உண்மையில் நகைகள் திருடு போனதா? அழுத்தம் கொடுத்த அந்த முக்கிய புள்ளி யார் அப்படிங்கிற கேள்வி இப்போ இருந்துக்கிறது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு நபரை விசாரணை அப்படிங்கிற பேரில் அடித்து உயிர் போகும் அளவுக்கு கொடூரம் நடத்துவதற்கு போலீஸாருக்கு அழுத்தம் கொடுத்தது யார் அப்படிங்கிற கேள்வி வருது. இப்போ இன்னும் அதிர்ச்சியான விடயம் என்ன அப்படின்னா, உண்மையில் நகைகள்லாம் திருடு போனதா? காரில் நகை இருந்ததா? புகார் கொடுத்த அந்த பெண்மணி காரு நகையை வச்சுருந்தாங்களா? இல்லை காரு நகையே இல்லாமல் ஏதோ ஒரு மறதியில் புகார் கொடுத்தாங்களா? இல்லாத நகைக்கு ஒரு உயிர் கொல்லப்பட்டிருக்கிறதா அப்படின்னு நிறைய சர்ச்சைகள் இதை தொடர்ந்து இப்போ எழுந்துட்டுருக்கு. இளைஞர் அஜித்குமாருடைய கஸ்டடி மரண வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. தமிழக அரசினுடைய இந்த நடவடிக்கை மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அஜித்குமாருடைய இந்த மரண வழக்கில் ரெண்டு விதமான விசாரணைகளை சிபிஐ மேற்கொள்ளும் அப்படின்னும் எதிர்பார்க்கப்படுது. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனத்தில் நடைபெற்ற காவல் மரண வழக்கு தமிழகம் முழுக்க மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. அஜித்குமார் அப்படிங்கிற ஒரு இளைஞர் விசாரணைக்காக போலீஸார் அவரை கூட்டிகிட்டு போகிறாங்க. ஆனால் போலீஸ் ஸ்டேஷன் போல நகை காணாமல் போச்சு அப்படின்னு சொல்லி பல இடங்களில் வைத்து மிக கொடூரமாக இளைஞர் அஜித்குமாரை அடித்திருக்காங்க. அதில் அஜித்குமார் உயிரிழந்திருக்கார். போலீஸார் தாக்கியதால் தான் அவர் உயிரிழந்ததாக சொல்லி அஜித்குமாருடைய உறவினர்கள்லாம் போராட்டத்தில் இறங்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக பல்வேறு தரப்பினரும் தங்களுடைய கண்டனங்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க. இதைத் தொடர்ந்து வெளியான பிரேத பரிசோதனை அறிக்கையினுடைய அடிப்படையில் சம்பந்தப்பட்ட ஐந்து காவல்துறையினர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கொலை வழக்காக அது மாற்றுறாங்க. முதல்ல முதல்ல இது சந்தேக மரணமாக பதிவு செய்யப்படுது. அதுக்கு பிறகு ஆறு போலீசார் பணி இடைநீக்கம் செய்யப்படுறாங்க. அஜித்குமாருடைய பிரேத பரிசோதனை அறிக்கை வெளியான பிறகு ஐந்து போலீசார் மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்படுறாங்க. இந்த வழக்கினுடைய தீவிரத்தை உணர்ந்து காவல்துறை உயர் அதிகாரிகள் விரைந்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. ஒன் பை ஒன் அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கை ரொம்ப தீவிரமாக எடுக்கப்பட்டு வருது. மதுரை உயர்நீதிமன்ற கிளையில இந்த வழக்கினுடைய விசாரணை சரியாக நடைபெறுமா அப்படிங்கிற அந்த நீதிமன்றத்தில் இது ஒரு தரப்பாக வாதம் முன்வைக்கப்படுது. இந்த வழக்கு விசாரணை சரியாக நடக்குமா அப்படின்னு மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வாதம் முன்வைக்கப்பட்ட ஒரு சந்தேகம் எழுப்பப்பட்ட போது அஜித்குமார் கொலை வழக்கை சிபிஐக்கு மாற்றுவதற்கு ஆட்சேபனை இல்லை அப்படின்னு தமிழக அரசு நீதிமன்றத்தில் தெரிவித்தாங்க. தமிழக அரசினுடைய இந்த அதிகாரப்பூர்வ நிலைப்பாட்டை அடுத்து சிபிஐ விசாரணைக்கு மாற்றுவதற்கான தடையில்லா சான்றிதழை தாக்கல் செய்யுமாறு நீதிமன்றம் தமிழக அரசுக்கு உத்தரவிட்டாங்க. அதற்கு பிறகு இந்த வழக்கு சிபிஐக்கு உடனடியாக மாற்றப்பட்டது. அஜித்குமாருடைய இந்த மரண வழக்கில் ரெண்டு விதமான விசாரணைகளை சிபிஐ மேற்கொள்ளும் அப்படின்னும் ஏற்கனவே தெரிவிச்சிருந்தேன். ரெண்டு விதமான விசாரணைகளை மேற்கொள்கிறாங்க.
அதாவது போலீசார் மேற்கொண்ட விசாரணை, அடித்து கொன்னாங்க இல்லையா, அந்த விசாரணை வீடியோ ஆதாரங்கள், ஒரு வீடியோ ஆதாரம் வெளியாச்சு இல்லையா, நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டது. நீதிபதி அந்த ஆதாரத்தை பார்த்தாங்க. போலீசார் மேற்கொண்ட விசாரணை, அவர் அஜித்குமார் அடிக்கப்பட்ட அந்த ஆதாரம், போலீசார் செய்த கொடுமையில் உள்ளிட்ட விவரங்கள் ஆய்வு செய்யப்படும். இது ஒரு விதமான விசாரணை. விசாரணை முடிவில் போலீசாருக்கு தண்டனை பெற்றுத் தருவதற்கான ஆதாரங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு வழக்கு வலுவாக்கப்படும். முக்கியமாக இதில் சிசிடிவி ஆதாரங்கள் போலீஸ் மீதான குற்றத்தை உறுதி செய்யும். சிபிஐ சிறப்பு கோர்ட்டில் இந்த வழக்கு விசாரிக்கப்படும். ரெண்டாவது கோணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாவதாக இந்த வழக்கு எந்த விதத்தில் விசாரிக்கப்படும் அப்படின்னா, அந்த இளைஞர், அதாவது அஜித்குமார் இருக்கார் இல்லையா, அஜித்குமாரை கொலை செய்யும் அளவிற்கு போலீசாருக்கு அழுத்தம் கொடுத்தது யார் அப்படிங்கிற முக்கியமான கேள்விக்கான விடை அந்த கோணத்தில் இந்த விசாரணை என்பது நடத்தப்படும். ஒரு திருட்டு வழக்குக்காக ஒரு நபரை இந்த அளவுக்கு அடிப்பாங்களா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அடித்து உயிர் போகக்கூடிய அளவுக்கு கொடுமை நடத்தப்படுமா அப்படிங்கிறது கேள்விக்குறிதான். அப்போது அந்த அளவுக்கு அழுத்தம் கொடுத்தது யார், அந்த நபர் அழுத்தம் கொடுத்தது ஏன் அப்படிங்கிற மாதிரி பல கேள்விக்கான விடைகள் சிபிஐ விசாரணையில தெரிய வரும். சிபிஐ பெரும்பாலும் அந்த பின்னால் இருக்கக்கூடிய முக்கியமான புள்ளி பிடிக்க தீவிரமாக காய் நகர்த்துவாங்க. காவல்துறையினர் ஏன் திருப்புவனம் காவல் நிலையத்தில் விசாரணை செய்யாம தனி இடத்துல விசாரணை மேற்கொண்டாங்க? யாருடைய அழுத்தத்தின் பெயரில் இந்த நடவடிக்கையை மேற்கொண்டாங்க? முப்பது கிலோமீட்டர் தொலைவில் இருந்து சீருடை அணியாம போலீஸ் ஏன் விசாரணைக்கு வந்தாங்க? ஒரு திருட்டு வழக்குக்கு இவ்வளவு தூரம் போலீஸ் வந்தது எப்படி? இதுல அடிபடக்கூடிய அந்த ஐஏஎஸ் அதிகாரி யார்? சம்பந்தப்பட்ட புகார் கொடுத்த அந்த பெண் பேசியதாக சொல்லப்படக்கூடிய அந்த ஐஏஎஸ் அதிகாரி யார்? இப்படிலாம் பல கேள்விகள் தீவிரமாக உலாவிக்கிட்டு இருக்கிறது. இதை தான் சிபிஐ தீவிரமாக விசாரிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அரசு தரப்பு இதில் முன்வந்து வழக்கு சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. இதனால இப்போ சிபிஐ பக்கம் பால் போயிருக்கு. இது எப்படி சிபிஐ கையாள போறாங்க அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்படியாக இந்த வழக்கு போயிட்டு கூடிய நிலையில மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, உண்மையிலே இந்த கார்ல நகை இருந்ததா அப்படிங்கிற கேள்வி இப்போ புதுசாக எழுந்திருக்கிறது. ஒருவேளை நகையே இல்லாம வேறு ஏதேனும் உள்நோக்கத்துக்காக அஜித்குமார் மீது புகார் தெரிவிக்கப்பட்டதா அப்படிங்கிற கேள்வி எழுது. அடுத்து க நகை இல்லாமல் நகை இருந்ததாக நினைத்து கொண்டு ஏதேனும் மறதியில் அந்த புகார் தெரிவிச்சிருக்காங்க அப்படின்னு பல கேள்விகள் இது இதை சுற்றி எழுகிறது. உண்மையில் நகை இருந்ததா இல்லையா என்பது குறித்தும் சிபிஐ விசாரணை செய்வார்கள். அந்த விசாரணையில் பல திடுக்கிடும் உண்மைகள் வெளியாகலாம். உண்மையில் நகை இருந்ததா இல்லையா? நகை இல்லை என்றால் எதுக்காக அவங்க பொய் புகார் கொடுத்தார்கள்? ஒரு பொய் புகாருக்காக போலீசார் எப்படி இந்த அளவுக்கு கொடுமையாக தாக்கினார்கள் உயிர் போகும் அளவுக்கு அப்படிங்கிற கோணத்தில் இந்த விடையும் போகும். அப்படி இல்லை நகை இருந்தது அப்படின்னா, ஒரு நகை இருந்து அது திருடு போயிருக்கு அப்படின்னும் போது ஒரு திருட்டு வழக்குக்காக விசாரணை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனால் ஒரு உயிர் போகக்கூடிய அளவுக்கு அந்த நபரை அடித்ததுக்கான காரணம் என்ன? ஒரு திருட்டு வழக்குக்காக உயிர் போகிற அளவுக்கு கொடூரமாக ஒரு போலீஸார் நபரை எப்படி தாக்கலாம்? அப்போ அந்த அளவுக்கு போலீஸார் இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க யார் அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னு ரெண்டு விதமான ஆங்கிள், ரெண்டு விதமான கேள்விகள் எழுகிறது. இந்த ரெண்டு வித ரெண்டு விதத்தில் ஏதோ ஒன்று உண்மை அப்படின்னா அந்த அந்த உண்மை அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு பரபரப்பாக மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கிறது இந்த வழக்கினுடைய விசாரணை. அது முடிவில் தான் நமக்கு அது இந்த ரெண்டில் எது உண்மை, அந்த உண்மையினுடைய முடிவு என்னங்கிறது நமக்கு தெரிய வரும்.